மதுவிலக்கு அமலாக்க பிரிவினுடைய டிஎஸ்பியாக துணை கண்காணிப்பாளராக திரு சுந்தரேசன் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி மயிலாடுதுறையில கட்டற்ற சாராய வியாபாரம். டாஸ்மாக பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்க. ஆனா பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே காலையிலிருந்து ஆரம்பிச்சு மயிலாடுதுறை இந்த காரைக்கால் பாண்டிச்சேரியிலிருந்து சரக்கை வாங்கிட்டு வந்து இல்லீகலாக சரக்கு ஓட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பார். இவர் வந்த பிறகு அந்த நாற்பத்தெட்டு பார்ல இருபத்தி மூணு பாரை இழுத்து மூடுறாரு. அனுமதி இல்லாமல் செயல்பட்ட குறிப்பா திமுகவுடைய இளைஞரணி செயலாளர் மருது, திமுகவுடைய நகர செயலாளர் குண்டாமணி, இந்த குண்டாமணி மருது நடத்திய பார்கள் உட்பட திமுக காரர் நடத்தின அத்தனை பாரையும் இழுத்து மூடுறாரு. இல்லீகலா ஓட்டின அத்தனையும் ஸ்டாப் பண்றாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் மேல வழக்கு போட்டு அதுல எழுநூறு பேரை கைது செஞ்சு கிட்டத்தட்ட ஐந்து குண்டசர்கள் மதுவுக்காக பேசுறதுக்காக போலியா குண்டாஸ் போடுவாங்க, எழுதுறதுக்காக குண்டாஸ் போடுவாங்க. உண்மை குண்ட சட்டங்கிறது வந்து உண்மையிலே வந்து இந்த சாராய வியாபாரம் மணல் கொள்ளைக்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த குண்ட சட்டத்தை உண்மையிலே தமிழ்நாட்டில் சரியா பயன்படுத்தின டிஎஸ்பி சுந்தரேசன் இல்லீகலா சாராயம் வித்ததற்காக ஐந்து பேர் மேல குண்ட சட்டத்தை போடுறார். இப்படி தொடர்ச்சியா வழக்குல போட்ட பிறகு இந்த மயிலாடுதுறை பகுதியில் டாஸ்மாக தவிர காரைக்கால் பாண்டிச்சேரியிலிருந்து வரக்கூடிய சரக்குகளுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருக்கிறது. இப்ப காரைக்கால் இருந்து பாண்டிச்சேரியிலிருந்து சரக்கு வரும்போது கோடிக்கணக்கான வியாபாரம் நடந்திருக்கிறது. இதுல ஒட்டுமொத்தமாக காவல்துறையின் துணையோடையே இது நடந்திருக்கிறது. அப்போ எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தர் நேரடியா வந்து அந்த சாராய வியாபாரிகள்கிட்ட பணம் வாங்கியதாகவும் மணல் கொள்ளையிட்ட பணம் வாங்கியதாகவும் டிஎஸ்பி சுந்தரேசன் குற்றச்சாட்டு. அப்போ ஏற்கனவே கல்லா கட்டியவங்க டிஎஸ்பி சுந்தரேசன் இருந்தா நம்மளால கல்லா கட்ட முடியாது என்பதை அறிந்து கொண்டு அவரை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துறதுக்கான எல்லா வகையிலும் வேலை பார்த்திருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் அவருடைய வாகனம் பறிக்கப்பட்டது.